அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 31 தொடர்ச்சி. அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929 நடக்கிறது. அப்பல்கலைக்கழகத்தை நிறுவியதை பாராட்டி வரவேற்று பித்தன் எழுதிற்று. அதே நேரத்தில் குறைபட்டு கொண்டது. பாராட்டும் குறையும் பாருங்கள். இப்பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிற்கு பெரும் பயன் விளைவிக்கும். அதில் தேசிய மனம் கமழும். தமிழ்தாய் மூவேந்தர் முடி மீது ஏறி செருக்குற்று இருந்த நிலையை மீண்டும் அடைவாள் என்று எண்ணி இரும்போதெய்தி கொண்டிருந்தோம், இருக்கிறோம். ஆனால் அதன் வைஸ் சான்சலர் தேர்வுகளே எம் இரும்பூதின் சிண்டை பிடித்து சிறிது ஆட்டிவிட்டன. இன்னும் பார்ப்போம். ஆம், இன்னும் பார்ப்போம். மாநிலக் கல்லூரியில் எனக்கு ஆங்கில கவிதைகளை பயிற்றுவித்த பேராசிரியர் திரு SE Aranganathan தான் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார். ஆங்கில பேராசிரியர் தலைமையில் தொடங்கும் புதிய பல்கலைக்கழகம் தமிழுக்கு போதிய தொண்டாற்றுமா என்று பலரும் ஐயப்பட்டனர். அதனால்தான் இனியும் பார்ப்போம் என்று பித்தன் பொறுத்திருக்க சொல்லிற்று. கல்கத்தாவிலிருந்து வெளியான மாடர்ன் ரெவ்யூ என்ற ஆங்கில மாத இதழில் வெளியான குறிப்பினை பித்தன் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்திற்று. அத்தகவல் என்ன? தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் முன்னேற்ற சங்கம் ஒன்று 1907ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. படிப்பை பரப்புவதே இதன் முக்கிய வேலை. 1928-29 இச்சங்கம் 242 பள்ளிக்கூடங்களை நடத்தி வந்தது. இப்பள்ளிக்கூடங்களில் 12,907 ஆண் பிள்ளைகளும் 4,711 பெண் பிள்ளைகளும் கல்வி பயின்று வந்தனர். இந்த பள்ளிக்கூடங்களை நிர்வகிப்பதில் இச்சங்கத்தார் ரூபாய் 63,616 செலவழித்திருக்கின்றார்கள். துரைத்தனத்தார் உதவியது ரூபாய் 9,210 மட்டுமே ஆகும். மீதித்தொகை முழுவதும் பிள்ளைகளுடைய சம்பளத்திலிருந்தும் நன்கொடையிலிருந்தும் சேர்க்கப்பட்டது. இது வங்காளத்தில் நடந்த அருமையான நற்றொண்டு. ஆங்கில அரசு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு போதிய அளவு உதவவில்லை என்பது தெரிகிறதல்லவா? இத்தகவலை வெளியிட்ட பித்தன், தமிழ்நாட்டில் கல்வி பெருக நமது தேசாபிமானிகள் யார்தான் பள்ளிக்கூடங்களை நடத்த முன்வந்திருக்கின்றனர்? எல்லாம் வாசா கைங்கரியமாகவே இருக்கிறது. உண்மை தொண்டை காணோம் என்று துணிந்து எழுதிற்று. இளமைக்கே உரியதல்லவா துணிச்சல்? இதுவாகிலும் பெருகியிருந்தால் 70 ஆண்டுகளுக்குப் பிறகு தாழ்த்தப்பட்டோர் என்னும் நிலை பழங்கதையாகி போயிருக்குமே.
தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.